வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பதிவிலுமே உங்கள் வாழ்க்கையில நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில இந்த பதிவுல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பல மங்களகரமான யோகங்கள் உருவாக இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி நாளை முதல் குரு பெயர்ச்சி ஆகிறது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த குரு பகவானும் புதன் பகவானும் சேரக்கூடிய இந்த நேரங்கள்ல சேர்க்கை, அதாவது குரு புதன் சேர்க்கை மூணு ராசிக்காரர்களுக்கு திடீர் ராஜ யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க இருக்கு. அது யார் யார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆகவே இந்த பதிவு மிக மிக பயனுள்ள தகவலாக இருக்க போது தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன் ஐயா. அதாவது நவகிரகங்கள்ல இளவரசனாக திகழ்ந்து வருபவர் புதன் பகவான். இவர் மிகவும் குறுகிய காலத்துல தனது இடத்தை மாற்றம் செய்யக்கூடியவர். அதே போல குரு பகவான் ஞானம், குழந்தை, செல்வம் ஆகிய மூன்றையும் வழங்கக்கூடியவர் தான் புதன் பகவான். இந்த மாதம், அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி குரு குரு பகவான் மிதுன ராசியில நுழைகிறாரு. புதன் பகவான் எப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி ஜூன் ஆறாம் தேதி மிதுன ராசியில நுழைகிறாரு. சரிங்களா? இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மங்களகரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்ப்போம். இதுல உங்க ராசி இருக்கான்னு சொல்லி பாருங்க. இதுல நான் பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலருக்குமே. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் குருவின் சேர்க்கை நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகுது. அதாவது உங்களுக்கான வாழ்க்கை பாதையில வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கணும். ஆனா அந்த வாய்ப்புல பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையில புதிய நபர்களை யாரையும் நீங்க அவசரப்பட்டு நம்பக்கூடாது. அவர்களை நம்பி அதிக பணம் எதுவும் போற்றக்கூடாது. சரிங்களா? நீங்க கவனமா இருக்கணும். அதே போல அவரவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைக்கு செல்ல இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சில பாதைகளை வகுத்து கொடுக்க போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கு கரெக்டா அந்த பாதையில வழி நடத்தி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும். வியாபாரத்துல லாபத்தை பெறுவதற்கான அமைப்புகளும் இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, வாழ்க்கையை நீங்கள் நிம்மதியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. ஆனா அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா இருக்கணும். நீங்க கரெக்டா போனாலும் உங்க மேல இடிக்கிற மாதிரி நிறைய பேர் வருவாங்க. நீங்க பார்த்து கவனமா தான் ஆஹ் பிரயாணங்கள் பயணங்கள் செய்யணும். அதே போல சிம்மராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி நம்ம சனி பகவானுடைய தாக்கம் தற்பொழுது இருப்பதால அடிப்படையிலே சில தகவல்களை சில விதிமுறைகளை நம்ம சொல்லியிருந்தோம். புதிய நபர்களை நம்பி எங்கேயுமே முதலீடு பண்ணிடாதீங்க. அதிக இடத்தை யாருக்கும், அதாவது புதுசா பழகக்கூடிய நபர்களுக்கு அதிக இடத்தை கொடுக்காதீங்க. நேரம் பார்த்து உங்களுக்கு காலை வாரி விட்டுருவாங்க. அதே போல திடீர் கோபம்லாம் ஏற்படும். இந்த நேரத்தில் கோபத்தை உருவாக்குவார்கள் கூட இருக்கிறவங்க. அதனால சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய காலம் வார வாரம் வியாழக்கிழமையில கோவிலுக்கு போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை தவறாமல் வழிபட்டுவாங்க. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல விதமான நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகுது. இறைவன் உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான கதவை திறக்க போகிறார். கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அஷ்டம சனியே நடந்தாலும் நல்லதை பெறக்கூடிய ராசிக்காரர்களை நீங்களும் இருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதுன்னு அதுக்குன்னு நீங்கள் எல்லா விஷயத்திலையும் பயந்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மனிதர்களிடமும் டிராவல் பண்ணும்போது தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்களையும் பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றி விடும். உங்களுடைய குல தெய்வத்தை கண்டிப்பாக நீங்கள் போய் குடும்பத்தோட பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வரணும். சரிங்களா? பொங்கலிட்டு நீங்கள் குடும்பத்தோட இந்த முறை நீங்கள் பண்ணக்கூடிய வழிபாட்டு முறை சிம்ம ராசிக்காரர்களுக்கு தடைகள் தாமதங்களை நிவர்த்தி பண்ணி நல்லதை கொண்டு வந்து உங்கள் லைஃப்ல சேர்க்கும். சரிங்களா? அதே போல் இந்த துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானத்தை மாதத்தில் ஒரு முறையாவது பண்ணணும். சரிங்களா? அவங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை கேட்டு அதை நீங்கள் தானமாக கொடு பண்ணீங்க அப்படின்னா சனி பகவானுடைய அருளால் தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இந்த அஷ்டம சனிலையும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த அஷ்டம சனிலையும் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். இந்த அஷ்டம சனிலையும் நிறைய சம்பாதிப்பீங்க. இந்த அஷ்டம சனிலையும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. சரிங்களா? ஆகையால இந்த நேரத்தில் நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வழிபாடும் உங்களுக்கான விதிமுறைகளையும் தான் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதே போல் குரு புதன் சேர்க்கை உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் திடீர் பணவரவையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிதானமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் கை கொடுக்கும். அதே போல் குரு புத குரு பகவானும் புதன் பகவானும் சேரக்கூடிய அங்கே நேரங்களில் சேர்க்கை ஏற்படும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடனை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் வாய்ப்புகள் உருவாகும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். சரிங்களா? இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு வெற்றியை வழிவகுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க கடின உழைப்பு இருக்கணும், ப்ளஸ் ஸ்மார்ட்டாகவும் யோசிக்கணும் நீங்கள். ஏன்னா முழுமையான ஹார்ட் ஒர்க் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துறாது. சரிங்களா? கடின உழைப்பு ஓரளவுக்கு இருக்கணும், அதோட சேர்த்து ஸ்மார்ட்டாக யோசித்து ஒரு வேலையை ஒரு வேலையை முடிக்கணும். இப்போ இந்த காலகட்டம் இதுக்கான திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னாவே லைஃப்பில் நல்ல மாற்றத்தை பார்த்துடலாம். சரிங்களா? அதே போல் உறவுகள், சொந்த பந்தம் இவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன் ஜாக்கிரதையாக இருங்கன்னு நான் சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் பணம் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களை தேடி வருவாங்க. புதிய திட்டங்களை உங்ககிட்ட கொண்டு வருவாங்க. இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, காசு போடுங்க, இல்லை இதுக்கு ஆளுங்களை சேர்த்து விடுங்க அப்படின்னு சில வேலைகள் உங்களை நோக்கி வரும். ஆனால் நேரத்தையும் காலத்தையும் அதற்கான விஷயங்களுக்கு நீங்கள் செலவிடாதீங்க. சரிங்களா? ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்களும் வெள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இரண்டுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போது இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்கள் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசியில பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா புதன் மற்றும் குருவின் சேர்க்கை துலாம் ராசிக்காரருக்கு மன அமைதியை தான் தரப்போகுது. நீண்ட நாட்களா மனதில் இருந்த மன அழுத்தத்திலிருந்து நீங்க மீண்டு வர போறீங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கான நிதி நிலை உயர்வுகள் ஏற்படும். சரிங்களா? கவலைகள் படிப்படியாக குறையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதிக பொறுப்புகளையும் அதிக கடமைகளையும் சுமக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க இந்த முறை உங்களுக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கவனச்சிதறலை நீங்க தவிர்க்கணும். ஏன்னா ஒரு மைண்டை இந்த டைம் பாருங்க, நீங்க இந்த நேரலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாராவது துலாம் ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா உங்களோட மைண்டை ஒரு இடத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும் மைண்டில். அதனால மனதை ஒரு ஒருநிலைப்படுத்துறது தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அவை இந்த பதிவில் குரு புதன் சேர்க்கை இந்த மூன்று ராசிக்காரர்கள் சிம்மம், விருச்சிகம், துலாம் இவர்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கு. உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாள் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.